Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மத்தேயு புஸ்தகம் 25வது அதிகாரம் 13வது வசனம். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாரத்துல 1ஆம் வசனத்துல இருந்து நீங்க முழு அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா, அது எப்படின்னா 10 கன்னிகைகள் அங்க ஒரு இடத்துல மணவாளனை சந்திக்க போறாங்க. இது ஆண்டவரை சந்திக்க போறாங்க. இல்ல 10 பேர்ல 5 பேர் புத்தி இல்லாதவங்க, 5 பேர் புத்தி உள்ளவங்க. புத்தி உள்ளவங்க ஏன் அந்த ஒரு விளக்கை கொண்டு போறாங்க, விளக்கு தேவையான எண்ணெயும் கொண்டு போறாங்க. புத்தி இல்லாதவங்க விளக்கை கொண்டு போறாங்க, எண்ணெய் கொண்டு போகல. எல்லாரும் சேர்ந்து நைட்டு 1 மணி ஆயிட்டு தூங்குறாங்க. தூங்கும்போது திடீர்னு நைட்டு 2 மணிக்கு மணவாளன் ஆண்டவர் வாராரு. வரும்போது பரலோகத்தை எல்லாத்தையும் கூட்டிட்டு போறாங்க, 10 பேரையும் கூட்டிட்டு போறாங்க. அப்ப புத்தி உள்ளவங்க கையில உள்ள எண்ணெய் அப்படி கையில வச்சுட்டு திரி எரிஞ்சிட்டு இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் எண்ணெய் விட்டு அவர் கூட போறாங்க. ஆனா புத்தி இல்லாதவங்க எண்ணெய் எங்க கொண்டு வந்த விளக்குல உள்ள எண்ணெயும் தந்துட்டு அணைஞ்சிட்டு இவங்கள்ட்ட கேக்குறாங்க, ஐயோ கொஞ்சம் எனக்கு எங்களுக்கு என்ன தாங்க, ஐயோ மணவாளன் நாங்க வந்துட்டு இருக்கிறாரு, அப்புறம் அவரு கூட நாங்க போறோம், அப்ப கொஞ்சம் எண்ணெய் எங்கள்கிட்ட இல்லைன்னா வெளிச்சம் தெரியாதுல்ல. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நாங்க எங்களுக்கும் தீந்துரும், உங்களுக்கு தந்தா எங்களுக்கும் தீந்துரும், அதனால என்ன செய்யறீங்க, நீங்க விலைக்கு வைக்கக்கூடிய கடையில போய் ஆளுக்கு கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. உடனே இவங்க ஒண்ணு ஆண்டவர் வார எப்படின்னா ஒரு இடத்துல வராங்க. அப்ப ஆண்டவர் வரும்போது வர இடத்துக்கு போனோம்னா இந்த 5 கன்னிகளும் ஆண்டவர் சமூகத்துல போறாங்க. மீதி 5 பேரும் எண்ணெய் வாங்குறதுக்கு போறாங்க. எண்ணெய் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஆண்டவர் வந்து கதவை பூட்டிட்டு போட்டு ஆண்டவரே கதவு திறங்க, கதவு திறங்க சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை அறியேன். அல்லேலூயா. இந்த சம்பவம் வேதத்துல நீங்க முழுமையா வாசித்தா 25ஆம் அதிகாரம், மத்தேயு 25ஆம் அதிகாரம் 1ல இருந்து அந்த கம்ப்ளீட் அந்த அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தா தெரியும். இதே பிள்ளை, இது எதுக்கு அடையாளம்னா, ஆண்டவர் வரும்போது நம்ம விழித்திருந்து ஜெபிக்கிறவங்களா இருக்கிறோமா? வாரத்துல ஒரு நாள் உபவாசம் எடுக்கிறோமா? யோசித்து பாருங்க. நிறைய அநேகர் ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க மாட்டீங்களான்னு ஆண்டவர் சொல்றாரு வேதத்துல. அநேகர் ஜெபமே கிடையாது. ஆனா என்ன நினைக்கிறேன்னா ஆண்டவர் பரலோகம் கூட்டிட்டு போயிருவாரு. ஆண்டவர் கூட நம்ம போனோம்னா பரிசுத்தமா வாழணும். அந்த 10 கன்னிகையில 5 பேர் புத்தி இல்லாம இருந்தாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி இருந்தா என்ன செய்யும்? ஆண்டவர் உங்களை அறியேன்னு சொல்லிடுவாரு. நம்மளும் கோயிலுக்கு தான் போவோம். எல்லாரும் கோயிலுக்கு போறாங்க, எல்லாரும் ஏதோ ஒரு கோயிலுக்கு போறாங்க, அப்படித்தானே? கோயிலுக்கு போறாங்க. ஆனா எல்லாரும் பரலோகம் போக முடியுமா? உங்கள்ட்ட ஆண்டவர் பாப்பாரு, நீ அன்பு உள்ளவனா, ஐக்கியம் உள்ளவனா, பிறருக்கு நன்மை செய்கிறவனா, ஆண்டவர் பார்த்துட்டே இருப்பாரு. நம்ம எந்த குவாலிட்டிலையும் இல்லாம நான் நேரா நான் பக்தியா தான் இருந்தேன்னு சொன்னா அவர் பரலோகத்தை அனுப்ப மாட்டார். ஏன்னா நீ நல்லா இருக்கணும்ல. அல்லேலூயா. எவ்வளவு கவனமா இருங்க. அந்த 10 கன்னிகள்ல 5 பேர் புத்தி இல்லாம இருந்தாங்க பாத்தீங்களா? இதே மாதிரி நம்ம புத்தி இல்லாம இருக்க கூடாது. 10 கன்னிகள்ல 5 பேர் என்னையும் கொண்டு வந்திருந்தாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி யோசிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இதே பிள்ளை 2 ஒரு 60 வயசுல உள்ள ஒரு பெரியவரும் ஒரு 75 வயசுல உள்ள ஒரு பெரியவரும் பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் பக்கத்துல நிக்கிறான். ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க. இன்னைக்கு கண்டிப்பா மழை வரும்னு ரெண்டு பேரும் பெட்டு கட்டுறாங்க. எப்படி? டேய் இன்னைக்கு கண்டிப்பா நமக்கு மழை வரும் இந்த இடத்துல இருந்து. அப்ப அவங்க சொல்றாங்க, அது ஒரு ஆள் சொல்றாரு கண்டிப்பா வரவே வராது, இன்னொரு சொல்றாரு வந்து 100க்கு 100 மழை வரும்னு. ஆனா ரெண்டு பேரும் சொல்றாங்க தவிர காரியத்துல எதுவும் ஈடுபடல. ஆனா பக்கத்துல இந்த பையன் என்ன செய்யறான் தெரியுமா? ஓடி போய் ஒரு குடை எடுத்து வந்து நிக்கிறான். குடை எதுக்குன்னா மழை வந்தா கண்டிப்பா மழை வரும்னு சொல்லிட்டு வர இருக்கிறாங்க. கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? மழை வந்தோம்னா இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டு நம்ம தப்பிச்சுக்கொள்ளாம அதுக்கு செய்யணும். யோசிச்சு பாருங்க, அந்த பையனுக்கு விசுவாசம் வர இவங்க வாயில சொல்றாங்க மழை வர்றதுக்கு பெட்டு கட்டுறாங்க, மழை வரும் வரும்னு சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேருக்குமே நம்பிக்கை கிடையாது. ஆனா வாயில சொல்றாங்க. ஆனா விசுவாசிக்கணும் தேவ பிள்ளை. அந்த சின்ன பையன் எப்படி விசுவாசிச்சான்? மழை வரும்னு பெரிய அப்பா பெரிய தாத்தா சொல்றாங்க, அங்கிள் சொல்றாங்க, இவன் சொல்றாங்கன்னு சொல்லி அவன் நம்புனான். இந்த சின்ன பிள்ளைய மாதிரி பரலோகம்னு ஒண்ணு இருக்குதுங்கிறத நம்பிக்கை, அந்த ஃபெய்த்து நம்ம வாழ்க்கையில இருக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, அது அவங்க வயசான ஆட்கள் அவங்க சொல்லுவாங்க, இல்ல இவங்க கொஞ்சம் வித்தியாசமான இவங்க சொல்லுவாங்க, அப்படி நினைக்க கூடாது. கடவுள் இருக்கிறாரா? இருக்கிறாரு, உண்மைதானே. ஒரு நாள் நம்ம பரலோகம் போகணுமா இல்லையா? நல்லது செஞ்சா பரலோகத்துக்கு போறோம், இல்லாட்டி நரகத்துக்கு தான் போக போறோம். இந்த உலகத்துல நம்ம வந்தோடனே நிர்வாணியா தாயின் வயிற்றுல இருந்து வாரோம், எதையாச்சும் கொண்டு போக முடியுமா? நிர்வாணி தான் மண்ணுக்குள்ள போட்டா எல்லாமே எல்லாம் அரிச்சிரும். எப்படி எறும்பு எல்லாத்தையும் அரிச்சு சாப்பிட்றோம், அது மாதிரி நிர்வாணியா எலும்பு கூட தான் இருக்கும். அந்த எலும்பு கூட போக முடியுமா? இல்ல. நம்ம தாயின் வயிற்றிலிருந்து வெளியே வந்த உடனே ஆண்டவர் ஆத்மாவை வச்சிருக்கிறாரு. சரீரம் எப்படி மண்ணான சரீரம் மண்ணுக்குள்ள போயிடும். ஆனா இந்த ஆத்மா பரலோக தேவன் தந்த ஆத்மா பரலோகத்துக்கு போமா, தேவன் எடுத்துக்கொள்வாரு. ஆனா இந்த ஆத்மாவுக்கு நம்ம ஏதாவது செய்யறோமா? யோசிச்சு பாருங்க. நல்லா சாப்பிடுறோம், நல்லா எக்ஸசைஸ் பண்றோம், அது நம்ம உடம்புக்கு நல்லது. ஆனா நம்ம சிந்தனையில எப்படி இருக்குது? கடவுளுக்கு இடம் கொடுத்திருக்கோமா? நம்ம சிந்தனை பாவம் செய்தா, நம்ம சிந்தனை நம்ம சரீரத்தை கெடுக்க பாக்குறதா, மற்றவங்க விரோதமா எழும்ப பாக்குதா, கோபப்பட பாக்குறதா, எரிச்சல் மூட்டுறதா, ஜென்ம சுபாவங்க தலைக்கேற மாதிரி அசுத்த காரியங்களை செய்து கொண்டிருக்குதா? கவனமா இருங்க. அல்லேலூயா. இந்த 10 கன்னிகைகள்ல 5 பேரு என்னையும் கொண்டு வந்து தேவ சமூகத்தை போயிட்டாங்க. பாக்கி 5 புத்தி இல்லாத கன்னிகை என்ன செஞ்சாங்க? அந்த ஆண்டவர் வர நேரத்துல அங்க விழித்திருக்காம வெளியே போய் என்ன வாங்க போனாங்க. இந்த நிலைமையில பரலோக ராஜ்யம் எப்ப நடக்கலாம், எப்ப வேணா வரலாம். எப்படியே இன்னைக்கு இரவும் வரலாம். ஆனா நீங்க கவனமா இருக்கணும். அனுதினம் ஜெபிக்கணும். அனுதினம் ஆண்டவர் சமுதாயம் ஜெபிங்க, ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. உங்களை ஆசீர்வதிப்பார். என்ன ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, பக்தர்களின் துணையாளரே, நேற்றும் இன்றும் மாறாதவர் இயேசுப்பா, அந்த அருமையான வேளையிலும் மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள் என்று சொன்னீரே. இந்த நாட்கள் ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டு பார்த்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஏனோ தானோ என்று வாழாதபடி என்றாவது ஒரு நாள் பரலோகம் செல்ல தான் வேண்டும், நரகத்துக்கு போகக்கூடாது. அதனால இருக்கிற நாள் வர நன்மையை செய்யணும், தீயதை செய்யக்கூடாது. கடவுளுக்கு பயந்து வாழணும். மற்றவங்களுக்குரியதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது, நமக்குரியதை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அந்த இருதயத்தை ஆண்டவரே இந்த தேவ பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே, நீர் எப்போ வந்தாலும் உம்முடைய ராஜ்யத்துக்கு போகத்தக்க பிள்ளைகளாக, பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தம் அடைகிற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை மாற்றுவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.